அன்பான மக்களே, இப்போதாங்க புரியுது, இதுக்கு தான் விஜய் வந்து கோவமாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சித்திக்கிட்ட வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு பார்த்தீங்களா? அப்போ காவேரி வந்து பேசுனது வந்து அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. சரி நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் வந்து வர வழியில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்போ விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு காவேரி இப்போ அதாவது விஜய் பாட்டிக்கிட்டேயும் அவங்க சித்திக்கிட்டேயும் வந்து கேட்குறாரு. அவங்க வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து என்னை கேட்காம நீங்கள் இந்த மாதிரி முடிவெடுத்தீங்கன்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் திட்டுறாரு. அப்போ அங்கே வந்து அன்பு இவங்கெல்லாம் வந்து ஏதோ சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன், காவேரி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கிளம்பி வராரு. அதுதாங்க எனக்கு புரியல. காரில் ஃபாஸ்ட்டாக வந்தார் பார்த்தீங்களா? நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிடிஎஸ் வீடியோ வந்தது இல்லையா? அதுதான் காவேரி வீட்டுக்கு தான் அவர் வந்து வந்திருக்காரு. பயங்கரமாக கோவத்தில் வந்திருக்காரு. அதுதான் நமக்கு இப்போ தான் புரியுது. சூப்பருங்க. விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.